ஷூட்டிங் போகிறதுக்கு முன்னாடி நாளே வந்து பார்த்திங்கன்னா என்ன காஸ்டியூம்னு செலக்ட் பண்ணி கொடுத்துட்டாங்க. வரும்போது போட்டுட்டு வந்துருங்க, எக்ஸ்ட்ரா ப்ளவுஸ் மட்டும் எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அங்கே போனதுக்கப்புறம் வேறு ஒரு சாரீ கொடுத்து என்னோடய ப்ளவுஸோட மேட்ச் பண்ணி நான் வந்து ரெடி ஆகிட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டல்லாக இருக்கிற மாதிரியான ஒரு கேரக்டர் அப்படின்றதுனால இந்த சாரீ வந்து கொடுத்துருந்தாங்க. உடனே வந்து மேக்கப் வந்து ஃபுல்லாக பிளாக் மேக்கப் வந்து போடுங்க அப்படின்ற மாதிரியுமே வந்து சொல்லியிருந்தாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பிளாக் மேக்கப் தான் வந்து போட்டிருந்தாங்க. அது என்னமோ தெரியல, அன்றைக்கி கொஞ்சம் வெயில் வேறு ஜாஸ்தியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அதனால் ரொம்ப டயர்டாக அன்றைக்கி ஃபுல் டே அப்படி தான் வந்து நான் இருந்தேன். ஒரு வேளை வீட்டிலே இருந்துட்டு திடீர்னு ஷூட் போனதுனால அப்படி இருந்துச்சா அப்படின்னு தெரியல. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் கயிறு ஒன்று வந்து கொடுத்துருந்தாங்க. அக்கா எங்கே தாலி காணோம் அப்படின்னு கேட்காதீங்க, தாலி வந்து உள்ளே மறைச்சி வச்சுருக்கேன். எப்போ ஷூட் போனாலுமே இந்த மாதிரி மஞ்சள் கயிறு ஏதாவது கொடுக்குறாங்க அப்படின்னா ப்ளவுஸ்க்குள்ளே இந்த மாதிரி தாலியை வந்து ஒளிச்சு வச்சுப்பேன். இது ஒரு பெரிய டாஸ்க்காக இருக்கும், ஃப்ரேமில் தெரிஞ்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஃபைனலாக ஒரு வழியாக நான் இப்படி தான் வந்து அன்றைக்கி ஷூட் ரெடி ஆகி நல்லபடியாக ஷூட்டுமே வந்து முடிஞ்சுது. Thank you.